ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து அமாவாசை. அதுக்கு முன்னாடி டாக்டர் ஏன் இந்த கோலத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் அதிர்ச்சி அடையலாம். இப்போ பயங்கர வெயில். இதுக்கு மேலே நான் ட்ரெஸ் மாட்டின்னு உங்ககிட்ட பேசுகிறேன்னா என் உடம்பு தாங்காது. ரெண்டாவது, நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய உடைன்னு பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் ஒரு சின்ன வேஷ்டி, மேலே தேவைப்பட்டால் ஒரு துண்டு. பாண்டிய மன்னனே அப்படி தான் இருந்திருக்கிறான். இப்போ அந்த மரபில் வரதுனால என்னால் அப்படி தான் இருக்க முடியும். மேற்கொண்டு நம்ம பேசுவோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இந்த அமாவாசையை பற்றி நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னால் இந்த அமாவாசையில் யாரை மனசில் வச்சுக்கிட்டு படைக்கணும் அப்படின்னா முன்னோர்களை வச்சுக்கிட்டு தான் படைக்கணும். முன்னோர்களை மனசில் வச்சுக்கிட்டு தான் படைக்கணும். ஆனால் அதை விட முக்கியம் நம்ம குல தெய்வங்களை மனசில் வச்சுக்கிட்டு படைக்கணும். குல குண்டலினி அப்படின்னு சொல்லுவாங்க. குல தெய்வங்கள். இந்த குல தெய்வங்கள் கிட்ட தான் எல்லா ரகசியங்களும் இருக்கு. நம்மளுடைய குடும்பத்தில் முன்னோர்களில் யாராவது தெய்வ நிலையை தவத்தினாலேயோ அல்லது கர்ம வினைகளாலேயோ புண்ணிய வினைகளாலேயோ அடைஞ்சிருப்பாங்க. அவங்க மறுபிறவி சுழற்சிக்கு போகாம ஒரே இடத்துல இருந்து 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 அவங்களுக்கு பிற்பாடு வருகின்ற தலைமுறைகளை கவனித்து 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 பிராணசக்தியை ஈர்த்து அதிகரித்து கொண்டே வந்து ஒரு குலதெய்வமாக அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க மறுபிறவிக்கு போயிருக்க மாட்டாங்க. அது முழுமையான ஞான நிலையா அப்படின்னா சில பேர் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் அடையாமல் இருந்திருப்பாங்க. பட் அவங்க வந்து நம்மளுடைய அந்த பரம்பரைக்கு உதவுவதற்காக, இந்த கர்ம வினைகளை ஈஸியாக கழிக்கிறதுக்கு உதவுவதற்காக அங்கே உட்காந்துருக்காங்க. இவங்களை தான் வந்து குலதெய்வம்னு நம்ம சொல்கிறோம். இதான் அவங்கள பற்றிய சீக்ரெட். இதில் பல வகைகள் இருக்குது. ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருமார்கள், முக்கியமான குருமார்கள் எனக்கு பார்த்தா ரெண்டு பேருமே வந்து போர்க்குடிகளை சேர்ந்தவங்க. எனக்கு குண்டலினி யோகத்தை கற்றுக் கொடுத்தவருடைய குலதெய்வம் வந்து கங்காளநாதர். ஞான மார்க்க பயிற்சி நான் இப்போ படிக்கிறேன் 10 வருடங்களா. அவங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கருப்புசாமி. நிறைய பேர் வந்து குலதெய்வமாக காவல் தெய்வமானு குழப்பிக்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து அதை எதை நீங்கள் காவல் தெய்வம்னு நினைக்கிறீங்களோ அதுதான் ஆக்சுவலாக குலதெய்வமாக வரும். அந்த பெண் தெய்வம் அந்த ஜென்ரலாக வரக்கூடியது வந்து மரபு தெய்வமாக வரும். நீங்கள் யாரை காவல் தெய்வம்னு நினைக்கிறீங்களோ அந்த உருவத்தை தான் வந்து அந்த வாழ்க்கையின் முடிவுக்கு பிறகு உங்களுடைய உயிர் எடுக்கும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காத்தவராயன் அல்லது போத்தரையன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது போத்தராசான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து காத்தவராயன் உங்களுக்கே தெரியும், காத்த அரையன்.
அப்போ அவருடைய தன்மையில் என்னுடைய உயிர் வந்து கடைசி காலத்தில் கரையும். அப்போ நான் ஒரு காத்தவராயனா மாறுவேன். காத்தவராயனா மாறி தான் ஒளியுடம்பு நோக்கிய பயணமும் இருக்கும். இப்போ நான் ஒளியுடம்பு பயணத்தை நோக்கி போனோன்னா அந்த காத்தவராயன்ற ஃபார்மேட்டை கடந்து தான் நான் கரையணும். அப்போ இந்த உருவம் வந்து காத்தவராயனா மாறி அதுக்கப்புறம் தான் கரையும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து மாரியம்மன் தான் என்னுடைய குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மாரியம்மன் தான் என்னோட குலதெய்வம்னா மாரியப்பனா மாறுவேன். மாரியப்பனா மாறுறதுன்னா என்னென்னா, அந்த டைமில் இந்த பூமியில் மழையை பெய்விக்கக்கூடிய உற்பத்தி திறனை தரக்கூடிய தெய்வீக அணுக்களாக மாறி தான் ஒளியுடம்பு நோக்கி எனது பயணம் இருக்கும். ஸோ கடைசி அங்கே தான் போய் கரைஞ்சாகணும். இந்த கலசம் எடுப்பாங்க அந்த காலத்தில் நிறைய பேர் கலசம் எடுத்த பிறகு தான் குழந்தை பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த கலசத்தோட ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலசத்தில் தான் வந்து அந்த உயிரணுக்கள்லாம் போய் தங்கும். அந்த நீரில் தான் தங்கும் உயிரணுக்கள்லாம். கோயில் மூலஸ்தானத்தில் தாங்க உயிரணுக்கள் தங்கியிருக்கும். உங்கள் குலதெய்வம் இருக்கு இல்லைங்களா, உங்கள் குலதெய்வத்துடைய மூலஸ்தானத்தில் தான் உங்கள் முன்னோர்களோட உயிரணுக்கள் எல்லாம் தங்கியிருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த உயிரணுக்கள் வந்து நீர் மூலமாக உள்ளே வந்துடும். அந்த கலசம் எடுத்துகிட்டு வரும்போது அந்த நீரில் வந்து உயிரணுக்கள் இருக்கும். இதுதான் ரகசியம். ஒரு உயிர் விட்ட உடனே அது குலதெய்வத்துடைய உருவத்தில் தான் போய் தங்கும், உருவத்தை தான் எடுக்கும் அது. ஸோ குலதெய்வத்தை முழுமையாக விழிப்படைந்து ஒளி பிரவாகமாக செய்வதன் மூலம் அவர்கள் ஒளிநிலை அடைகிறார்கள். ஏன்னா அந்த வந்த ஃபார்மேட் அப்படிதான். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒருத்தருக்கு கருப்பசாமி தான் வந்து குலதெய்வம் அப்படின்னு பார்த்துக்கோங்கன்னா, அவருடைய கடைசி காலத்தில் அவர் வந்து உயிர் அவர் பிரிந்து செல்லும் பொழுது அது அப்படியே வந்து கருப்பசாமியோட ஆற்றலாக மாறும். எத்தனையோ கருப்பசாமிகள் இருக்கு. அது கருப்பசாமி எடுத்து ஒரு ஃபார்மேட்டு அந்த ஆற்றலாக மாறும். அந்த ஆற்றலாக மாறி தான் கரையும். இப்போ அவர் வந்து விழிப்படைஞ்சு ஞான நிலைக்கு போயிட்டாருன்னா அந்த குறிப்பிட்ட கருப்பசாமியும் ஞானம் அடைவார், அவர் ரிலீவ் ஆகிடுவார். இப்போ போத்தராஜன் எடுத்துக்கோங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபார்மேட் இருக்குது. கருப்பசாமியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஆவேசமாக இருப்பார், எல்லாரையும் காப்பாற்றுவார். அந்த குணம் அப்படியே அவங்க அந்த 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 அதை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமினா நான் ரொம்ப ஆவேசமாக இருப்பேன், எல்லாரையும் காப்பாற்றணுன்ற எண்ணம் எனக்கு இருக்கும். இதே போல தான் வந்து போத்தராஜன், போர்க்கடவுள் போத்தராஜன், போத்தரையன்னு சொல்லுவாங்க. இது வந்து பல்லவ குலத்தவர். அப்போ போத்தராஜன்னா இப்போ ஆந்திராவோட பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா போத்தராஜுன்னு சொல்லுவாங்க. அவர் இருப்பார், ஒரு பெண் யோகினி இருக்கும். அவர் தனக்கு வந்த அந்த ஆன்மீக சக்திகளை அந்த பெண் யோகினிக்கு தருவார். அந்த பெண் யோகினி அந்த கிராமத்தையே பாதுகாக்கிற ஒரு பெண் தெய்வமாக மாறும்.
இப்படிதான் வந்து அந்த போத்தராஜன் மரபு இருக்கிறது, ஒரு தாந்திரிக மரபு. அப்ப கடைசியில என்னுடைய உயிர் கரையும் பொழுது போத்தராஜனா மாறி தான் கரைஞ்சாகும். அதே போல மாரியம்மனை வழிபட்டா மாரியப்பனா மாறி தான், அதாவது மழை கொடுக்கக்கூடிய அந்த தன்மைக்கு போய் தான் கரைஞ்சாகணும். அப்போ உங்களுடைய உயிர் கடைசியாக உங்கள் குல தெய்வத்தின் உருவத்தையும் தன்மையும் தான் எடுக்கும். அதில் தான் நீங்கள் போய் கரைஞ்சாகணும். ஏதோ தெய்வத்தை கும்பிட்றோம், குலதெய்வம் தான் மெயின். இதனால தான் மெயின். இப்போ நான் வந்து பக்தியை பற்றிலாம் பேசல, பியூர் சயின்ஸ். அப்போ அந்த மனோ ஆற்றலேருந்து தான் நீங்கள் வரீங்க. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் அங்கேருந்து தான் வராங்க, அங்கேருந்து தான் வந்தாகணும், வேறு வழி கிடையாது. அப்போ அங்கே போய் தான் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஐயனார்னா, உங்களோட முன்னோர்கள் ஒரு ஐயனார் இருந்தாருன்னா நீங்கள் ஐயனாராக மாறி தான் கரைஞ்சாகணும். இப்போ நீங்கள் தவம் பண்ணுறீங்கன்னா கூட நடுவில் அந்த ஐயனாரையும் சேர்த்து தான் கரைச்சிக்கிட்டு போகணும். நீங்கள் அது நடக்கும், தானாகவே நடக்கும். அது சொல்லி புரியிற ஒரு விஷயம் கிடையாது. இந்த முக்கியமான நாளில் நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்தணுன்றது சித்தர்களுடைய ஒரு பெரிய கருணை. ஸோ இந்த விஷயத்தை நல்லா உள்வாங்கிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தின் முக்கியத்துவம் என்னன்னா, நம்முடைய உயிர் கடைசியாக அந்த உருவத்திலும் தன்மையிலும் தான் போய் ஒடுங்கும். அடுத்த பயணத்துக்கும் அதுதான் அடிப்படை. இதுதான் குல குண்டலினி எனப்படும் குலதெய்வத்தின் ரகசியம். நன்றி, வணக்கம்.